karunai, saranaagathi, thavam, இந்த மூணு மறக்கலைன்னா வாழ்க்கையில நீங்க அடுத்த பிறவி எடுக்க மாட்டீங்க. இதை மூணுல ஏதாவது ஒண்ணு மறந்தாலும் கஷ்டம். தானமும் தவமும் யார் செய்வாராயின் வானவர் நாடது வழி திறக்கும். அப்படிதானே? தானமும் தவமும் யார் மாத்தி மாத்தி இடைவிடாமல் செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் இந்த பூமியில் மாட்டிக்கொள்ளாமல் அதர் டைமென்ஷன்ஸ்க்கு, வேற்று உலகங்களுக்கு சென்று இந்த லிபரேஷன், விடுதலை எனும் நிலையை அடைந்து விடுகிறார்கள். கருணையிலும் சரணாகதி நிலையிலும் தொடர்ச்சியான தவம் விட்டு விட்டு செய்து கொண்டே வரும்போது மாற்று கருத்தே இல்லாமல் அருட்சக்தி உங்களுக்குள் வேலை செய்ய ஆரம்பித்து விடும். எல்லா இடத்துலயும் இறைவன் உங்களுக்கு துணை இருப்பதை உங்களால் உணர முடியும். நீங்க அதில் பாதாளத்துல இருந்தீங்கன்னா கூட அங்க இறைவனுடைய ப்ரொடெக்ஷன் உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஆமா, என்னை இவர் ப்ரொடெக்ட் பண்றாரு, எனக்கு தெரியுதுன்னு உங்களால ஃபீல் பண்ண முடியும். You can feel it.